Hi friends, welcome to covairevathisamayal. இப்போது இது எங்கள் ஊர் ஸ்பெஷல் தாங்க, கழனி புளிச்சாறுன்னு சொல்லுவாங்க. இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரசத்துக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க, நல்ல மணமாகவும் இருக்கும். இப்போ வாங்க இது எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம அரிசி ஊற வச்ச தண்ணியில் புளியை ஊற வச்சுக்கலாங்க. அரிசி களைஞ்ச தண்ணியில் புளியை ஊற வச்சுக்கலாம். இது கூடவே வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் அதையும் கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, வெந்தயம், ஜீரகம் இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்ச சின்ன வெங்காயம், தக்காளி, 2 பச்சை மிளகாய் அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. தக்காளி வந்து நல்லா குழஞ்சி வரணும். இப்போ தேவையான அளவு கல் உப்பு. உப்பு சேர்த்து வதக்கும்போது தக்காளி சீக்கிரம் வெந்துடுங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா தக்காளி மசிஞ்சு நல்லா குழஞ்சி வரட்டுங்க. பாருங்கள், நல்லா மசிஞ்சு வந்திருக்கு. இது கூடவே 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து விடலாங்க. இப்போது நம்ம அரிசி களைஞ்ச தண்ணியில் புளி ஊற வச்சுருக்கோம். அதை நல்லா கரைச்சிட்டு இதில் அப்படியே ஆட் பண்ணிக்கலாங்க. ஃபுல்லாக அரிசி களைஞ்ச தண்ணி தான் ஊற்றணும். அப்போ தான் இந்த கழனி புளிச்சாறு டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். இது நல்லா கொதிச்சு வரட்டுங்க. இப்போது கொஞ்சம் பெருங்காய பொடி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா மூடி வச்சிடலாம். இது நல்லா கொதிச்சு வரட்டுங்க. இப்போது ஓரளவுக்கு கொதி வந்திருக்கு. இது பத்தாது, இன்னும் நல்லா கொதித்து கொஞ்சம் கெட்டியாக வரணும். அந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ பாருங்கள், இது கரெக்டான அளவு. இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. அவ்வளோதாங்க, கழனி புளிச்சாறு ரெடி ஆயிடுச்சு. நல்லா வாசனையாக இருக்குங்க. இதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு வந்து உருளைக்கிழங்கு வறுவல் பண்ணோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். Okay friends, thank you.